சம்சாரம் அது மின்சாரம் கோதாவரியை யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது. விசுவின் பெரும்பாலான திரைப்படங்களில் ஹீரோ ஹீரோயின் அம்மாவாக நடித்து புகழ் பெற்றவர்தான் கமலா காமேஷ். ஏவிஎம் தயாரிப்பில் விசுவின் கதை வசனம் இயக்கத்தில் வெளியான சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் கோதாவரியாக அனைவரின் மனதிலும் நின்றிருப்பார் கமலா காமேஷ். விசுவுக்கு நல்ல மனைவியாக ஏதும் பேசாத அமைதியான சாந்தமான சற்றே சோகம் கலந்த குடும்பப்பாங்கான கதாபாத்திரத்தில் நடிக்க கமலா காமேஷை அடிச்சுக்க ஆளே கிடையாது என்னும் வகையில் பல கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த கமலா காமேஷ் தென்னிந்திய மொழிப்படங்கள் அனைத்திலும் சுமார் 480க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். எனினும் அவருக்கு புகழ் வாங்கி கொடுத்த படங்கள் என்றால் அது சம்சாரம் அது மின்சாரம், அலைகள் ஓய்வதில்லை போன்ற படங்கள்தான். அலைகள் ஓய்வதில்லை படத்தோட 100வது நாள் விழாவில் அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் கலந்துகிட்டாரு. படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கு கேடயம் வழங்கினார். பின்னர் அவர் பேசும்போது பாரதி ராஜாவையும் படத்தையும் பாராட்டி பேசிவிட்டு, படத்தில் கார்த்திக்கின் அம்மாவாக நடித்திருப்பவர் பிரமாதமாக நடித்திருந்தார். படத்திலேயே அவருடைய நடிப்பு தான் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் உண்மையிலேயே வயதானவராக இருப்பார். அவர் காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவரோ இளமையான பெண்ணாக இருக்கிறார். அதனால் அவரை இருகரம் கூப்பி வணங்குகிறேன் என்று பேசினார். விழா முடிந்ததும் கமலா காமேஷை தனது காரில் அவரது வீடு வரை அழைத்து சென்று மரியாதை செய்தார். சினிமாவில் பார்ப்பதற்கே மிகவும் ஒல்லியான உடல்வாக கொண்டு நடித்திருக்கும் கமலா காமேஷுக்கு தற்போது 71 வயதாகிறது. அப்போது படங்களில் பார்த்ததை காட்டிலும் இப்போது மிக உற்சாகமாக பேசுகிறார். தற்போது பிக் பாஸ் போன்ற ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்க அழைத்தால் செல்ல தயாராக இருப்பதாக பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார் கமலா காமேஷ்.
மக்கள் திலகம் எம்ஜிஆரே காலில் விழுந்து வணங்கும் அளவிற்கு நடிகை கமலா காமேஷின் நடிப்புத் திறன் இருந்தது என்பதை கேட்கும்போது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது.